இப்போ BSNL என்ன சொல்கிறாங்க, 4G வந்துட்டு இருக்குது வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வர காணும். சில இடங்கள்ல என்ன எக்யூப்மெண்ட்டே வரலைங்கிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா, இவங்க எல்லாம் பொதுமக்களுக்கு பாஸ். ஏன்னா அவங்க பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்கல்ல. பொதுமக்களுக்கு சர்வெண்ட்டுங்கிறதே அவங்களுக்கு தெரியவே இல்லை, உணர்வே இல்லாமல் இருக்கிறாங்க. யார் கஸ்டமர் வந்தாலும் பார்க்குறது கிடையாது, நெட்ஒர்க்கில் என்ன ஆகுதுங்கிறத பற்றியும் கவலை இல்லை. எல்லாத்தையுமே கீழே இருக்கிறவங்க பார்த்துக்கணும். என்னமோ சொல்லுவாங்களே ஒரு சினிமாவில், எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குவான், மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குவான்னு. அதே மாதிரி இவங்க கீழே இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க, இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. BSNL மட்டும் இல்லை நஷ்டத்தில் ஓடுறது, இந்த கம்பெனி எல்லாம் நஷ்டத்தில் ஓடுதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா? jio ஆரம்பிக்கும் போது ஃப்ரீயாக கொடுத்தாங்க நிறைய. என்னன்னு அப்புறம் யோசிச்சு பார்த்தா கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த லைசன்ஸ் ஃபீ எதுவுமே அவன் பே பண்ணல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் வந்து தனியார் நிறுவனங்கள் இந்த சிம் கார்டு விற்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த டேரிஃபெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ரீசார்ஜ் பண்ணக்கூடிய தொகையெல்லாம். அதுக்கப்புறம் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா BSNL நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கெல்லாம் BSNLோட சிம் கார்டு கொடுக்குறாங்களோ அந்த ஆஃபீஸ்லலாம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. திடீர்னு வந்து BSNL மேலே மக்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்திருக்கு. என்ன காரணம் சார் இது?
அது விலை ஏற்றுனது ஒரு காரணம். இன்னொரு விஷயம் என்னன்னா, BSNL விட மற்ற சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்கிறாங்கல்ல, jio, airtel எல்லாமே வந்து அதை விட அதிகமான கஸ்டமராக அவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல டவர் லொக்கேஷனில் இருக்கிறீங்கன்னா அது வந்து BSNL டவராக இருந்ததுன்னு வைங்க, இந்த அதர் ஏஜென்சியுடைய டவர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அங்கே வந்து தான் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இப்போ அந்த எக்யூப்மெண்ட்டு கெப்பாசிட்டி 1000 லைன்ஸுக்கு அவங்க போட்டு வச்சுருக்கிறாங்கன்னு வைங்க. இவங்க நிறைய பேர் வரும்போது அந்த எக்யூப்மெண்ட் வந்து ஓவர்லோட் ஆகிடுது. ஓவர்லோட் ஆகும்போது என்ன ஆகும்னா அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து சிக்னல் வந்து குறைஞ்சிடும். யார் பக்கத்தில் இருக்கிறாங்களோ, நியர்பை சிக்னல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போயிடும். அந்த உண்மையான கஸ்டமருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஒரு
இப்போ BSNL tower தான் தனியார் நிறுவனங்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்களா?
இல்லை, அது எல்லா டவரும் எல்லாரும் பயன்படுத்தலாம், தனித்தனியாக இல்லை.
ஓஹோ.
அவங்க தனித்தனி டவர் வச்சுருப்பாங்க, ஆனால் வேறு வேறு இதுக்கு வர்றதில்லை. நீங்கள் ஃபோன் வச்சுருக்கிறது நிறைய பேர் எல்லா விதத்துலேயும் வச்சுருப்பாங்கல்ல, அதனால் நியர்பையாக எந்த டவர் இருக்கோ அது மூலமாக தான் வரும். சில நேரங்களில் ஒரு டவர் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக, சிக்னல் பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா அந்த இதுலேயே இருந்தே வந்துடும். நீங்கள் பேசும்போதே பார்த்தா தெரியும், டவரு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஸ்டெடியாக இருக்காது. சாதாரணமாக யாரும் அதை பார்க்குறது கிடையாது. டவர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா இது எல்லாத்தையும் BSNL ஓச்சி கட்டணுங்கிறதுக்காக வேண்டியே என்னது மத்திய அரசு செயல்பட்டுருக்கு. அதெல்லாம் பண்ணுறாங்கல்ல. ரயில்வே விற்றுட்டாங்க, ஏரோட்ரமாக விற்றுட்டாங்க, BSNL காலி பண்ணிட்டாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போங்கடான்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து EBயை தான் அவங்க விற்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் செய்துட்ருக்குறாங்க.
இப்போ BSNL இன்னும் 4G வரலையே. தனியார் நிறுவனங்கள் 5G வரையும் போயிட்டாங்க. ஏன் BSNL இன்னும் 3Gலேயே இருக்கு?
BSNL வளர்ந்துரும்னு தான், வளரக்கூடாதுல்ல.
வளராமல் இருக்கிறது என்னென்ன செய்யணுமோ செய்கிறாங்க. ஏன்னா 5G அவனுக்கு கொடுத்ததுக்கப்புறம் 4G கூட கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல. இப்போ BSNL என்ன சொல்கிறாங்க, 4G வந்துட்டுருக்குது வந்துட்டுருக்கு வந்துட்டுருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வர காணும். சில இடங்கள்ல என்ன எக்யூப்மெண்ட்டே வரலைங்கிறாங்க.
இப்போ இவ்வளோ கூட்டம் அங்கே போகிறாங்களே, இவங்க மேலே இருக்க வெறுப்பில் BSNL நோக்கி போகிறாங்க. போகிறவங்க அங்கே இருக்க முடியுமா? அதை யூஸ் பண்ணி அவங்க அங்கேயே சஸ்டெயின் ஆவாங்களா இல்லை திருப்பி வந்துடுவாங்களா?
அது சொல்ல முடியாது. இவங்க BSNL வந்து அவங்க சொல்கிறது மாதிரி 4Gக்கு போனாங்கன்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆனால் வருமா சார்? 4G வர வாய்ப்பு இருக்கா கூடிய சீக்கிரத்தில்?
4G வரும், எக்யூப்மெண்ட்ஸ் அங்கங்கேயே போட்டுட்ருக்குறாங்க எனக்கு கிடைச்ச தகவல் படி. அதனால் வந்துடும். சில பகுதிகளெல்லாம் போட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டிலேயே. ஆனால் அது எஃபெக்டிவாக இருக்கா இல்லையாங்கிறது தான் தெரியாது.
ஓகே.
சென்னையில் ஓவராலாக அந்த ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ ஏன்னா BSNL பற்றி இவ்வளோ தூரம் எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் BSNLக்கு எதிராகவே நீங்கள் ஒரு வழக்கு நுகர்வோர் நீதிமன்றத்தில் போட்டிருக்கீங்க. அந்த வழக்குடைய விவரம் என்ன? எதனால் அவங்க மேலே ஒரு வழக்கு?
அதாவது நான் இப்போ இருக்கிற வீட்டில் 2015 இருந்தே இருந்துகிட்ருக்கிறேன். 2015ன்னா 9 வருஷம் ஆகுது. ஆனால் லாஸ்ட் அக்டோபர் 2023 அக்டோபர்லேருந்து திடீர்னு சிக்னல் வந்து இல்லாமல் போயிடுச்சு. இல்லாமல் போனோன்னா நான் வந்து அவங்களுக்கு சொன்னேன், எக்ஸ்சேஞ்சு சொன்னேன். எக்ஸ்சேஞ்சு சொன்னால் அவங்க வந்து வந்து பார்த்துட்டு அந்த அவுட் சோர்சிங் ஸ்டாஃப் ஒருத்தர் யாரோ அனுப்பி விட்டாங்க. அவர் வந்து பார்த்துட்டு சிக்னலை செக் பண்ணார். சிக்னல் இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டார். ஆனால் அதுக்கு அடுத்து மறுபடியும் அது வரல. அது விட்டு விட்டு கொஞ்சம் வந்துட்டு இருந்தது. ஆனால் வரல, சிக்னல் சரியாக இல்லை. அதனால் எனக்கு என்ன பாதிப்புன்னா, நான் நிறைய அந்த ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணுவேன், டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய பண்ணுவேன். அப்போ எல்லாம் ஓடிபி வரும் பார்த்தீங்களா? இந்த சிக்னல் இல்லாதனால எனக்கு ஓடிபியே வராது. ஓடிபி வரலைன்னா அந்த ஆன்லைன் பேமெண்ட்டை ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுனால அதெல்லாம் சொல்லி நான் கேட்டேன். அது வந்து அவங்க வந்து பார்த்துட்டு அவர் அதுக்கப்புறம் அந்த ஸ்டாஃபே சொல்லிட்டார், சார் என்னால் எதுவும் செய்ய முடியாது, இது மேலிடத்தில் முடிவு பண்ண வேண்டியது. அதானே உண்மை. அவரை பொறுத்த அளவில் அவர் வந்து எக்யூப்மெண்ட்டில் ஏதாவது மாற்றம் பண்ண முடியுமா, இல்லை புது டவர் போட முடியுமா? அவர் ஏதாவது ஃபால்ட் வந்ததுன்னா இப்போ அட்டன் பண்ணி அவர் லெவலில் பண்ணி கொடுக்குறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா ஒன்றுமே நகரலை. சரி, ஒரு மெயில் ஒன்று கொடுத்தேன். ஜெனரல் மேனேஜர் சவுத்து கிண்டியில் இருக்குது ஆஃபீஸு. மெயிலு கொடுத்தா மெயிலுக்கு ரிப்ளையே கிடையாது. சரி, நேராக ஒரு நாளைக்கு பார்க்குறதுக்காக போனேன். ஜிஎம்மை பார்க்கணுன்னு சொன்னால் உள்ள அந்த பிஏ போய் பார்த்துட்டு நீங்கள் டிஜிஎம்மை பாருங்கள் அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பெரிய ஆஃபீஸரு, அவர் சாதாரண ஆட்கள்லாம் பார்க்க மாட்டார், அவர் கடவுளுக்கு சமம். டிஜிஎம்மை பார்க்குறதுக்கு போனேன். டிஜிஎம்மை பார்க்க போனால் அங்கேருந்து என்ன வருது, டிஏ பாருங்க அப்படின்னு வருது. பாருங்க எப்படி டீல் பண்ணுறாங்கன்னு. இவங்களுக்கு என்னன்னா இவங்க எல்லாம் பொதுமக்களுக்கு பாஸ். ஏன்னா அவங்க பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்கல்ல.
பொதுமக்களுக்கு சர்வெண்ட்டுங்கிறதே அவங்களுக்கு தெரியவே இல்லை, உணர்வே இல்லாமல் இருக்கிறாங்க. பொதுமக்கள் தானே அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பார்க்குற வேலைக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படி இருந்து அவங்க பொதுமக்களுக்கு பாஸ்ன்னு நினச்சிட்டு பெரிய பந்தா காட்டிகிட்டு இருக்கிறாங்கல்ல. டிஏ பார்க்க போனோம். டிஏ பார்த்தா அவர் கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணார். அவர் நான் பார்க்குறேன் சார் அப்படின்னாரு. நீங்கள் சரியான இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, ஒரே வாரத்தில் இதை நான் செட்டில் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அடிக்கடி ஃபோனில் காண்டாக்ட் பண்ணிகிட்ருப்பேன். அது யாருமே, அதான் குறிப்பாக ஜெனரல் மேனேஜருக்கு பண்ணியாச்சுன்னா ஃபோனே எடுக்க மாட்டாங்க. இந்த டிஇ அப்பப்போ எடுப்பார். அவர் கொஞ்சம் பொலைட்டாக இருந்தார், எடுத்தார். ஆனால் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் வரல. அக்டோபர் ஆச்சு, நவம்பரில் இன்னொரு கம்ப்ளைண்ட்டு, அவங்க ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்குது, அந்த போர்ட்டலுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன பண்ணாங்கிற கம்யூனிகேஷன் எதுவுமே எனக்கு கிடையாது. அப்புறம் பார்த்தேன் ஜனவரியில் வந்து லீகல் நோட்டீஸ் ஒன்று அனுப்புனேன். லீகல் நோட்டீஸ்னால் வக்கீல் மூலமாக தான் அனுப்பணும்னு இல்லை, லீகல் நோட்டீஸு யார் வேணாலும் அனுப்பலாம். அந்த நோட்டீஸ் அனுப்புனேன். அந்த நோட்டீஸுக்கும் ரெஸ்பான்ஸு கிடையாது. இப்போ அவங்க கொடுத்துருக்கிற பதில் வந்து அந்த மாதிரி இருந்ததுனால பார்த்தேன், அவங்க ஒன்றும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியலையேன்னு சொல்லிட்டு கன்சியூமர் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்புனேன். கன்சியூமர் கமிஷனுக்கு அனுப்புகிற கம்ப்ளைண்ட்டுக்கு இப்போ கிட்டத்தட்ட, அதாவது கமிஷனில் அவங்க கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணியாச்சுன்னா 30 நாளைக்குள்ளே அதுக்கு பதில் கொடுக்கணும்னு இருக்குது. இவங்க 30 நாளைக்குள்ளே எல்லாம் கொடுக்கல, கிட்டத்தட்ட 3 மாதம் எடுத்துக்கிட்டாங்க பதில். 2 நாளைக்கு முன்னாடி தான் பதில் கொடுத்துருக்குறாங்க.
என்ன சொல்கிறாங்க அந்த பதிலில்?
அதில் சொல்கிறது என்னன்னா, சிக்னல் இல்லைங்கிறத ஒத்துக்கிடுறாங்க.
BSNL
ஆமாம், அது அன்னைக்கே அவங்க பார்த்து இது பண்ணது தானே, கன்ஃபார்ம் பண்ணது தானே. சிக்னல் இல்லைங்கிறத ஒத்துக்கிடுறாங்க. அதுக்கு ஆனால் அந்த மெயில் கொடுத்தது, அந்த லீகல் நோட்டீஸ் கொடுத்ததுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுத்துருக்குறோன்னு இப்போ சொல்கிறாங்க. என்ன வேணா, ஆமாம், என்ன ஆக்ஷன்?
அதுக்கான தகவல் உங்களுக்கு கொடுக்கல.
அதை வந்து கீழ் லெவலுக்கு ஃபார்வேர்ட் பண்ணாங்களாம், அதுதான் ஆக்ஷனா. அதுதான் ஏற்கனவே அவங்களால் அவங்க லெவலில் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற நிலைமை தானே இருக்குது. ஜிஎம்முக்கு என்ன வேலை? அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதை சார்ட் அவுட் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறது தான் அவங்க இருக்கிறாங்க. கீழ் லெவலில் இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்கணுன்னா அங்கே ஜிஎம் எதுக்கு, ஒரு டிஜிஎம் எதுக்கு? அந்த போஸ்ட்டே தேவையில்லையே. அவங்களுடைய ரோலை அவங்க ப்ளே பண்ணணுமா வேண்டாமா? அது செய்யாமல் கீழே தள்ளி விட்டுட்டு இருப்பார். அந்த என்ன போஸ்ட் ஆஃபீஸ் உத்தியோகமாக பார்க்குறாங்க, வர்ற கம்ப்ளைண்ட்டை கீழே தள்ளி விட்டுட்டு நல்லா படுத்து தூங்குறது. தூங்குறதுன்னா ஒரு நாள் பார்க்க போகும்போது தான் அவர் தூங்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னாங்க ஆஃபீஸுக்கு. ஏதாவது வேலை பார்த்தா தானே சார் ஒரு சுறுசுறுப்பு இருக்கும்.
யார் கஸ்டமர் வந்தாலும் பார்க்குறது கிடையாது. நெட்வொர்க்கில் என்ன ஆகுதுங்கிறத பற்றியும் கவலை இல்லை. எல்லாத்தையுமே கீழே இருக்கிறவங்க பார்த்துக்கணும். என்னமோ சொல்லுவாங்களே ஒரு சினிமாவில், எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குவான், மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குவான்னு. அதே மாதிரி இவங்க கீழே இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க, கீழே இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அது அடிஷனல் டவர், இடையில ஒரு பில்டிங் வந்துச்சு, அந்த பில்டிங் தடுக்கிறதுனால சிக்னல் வரலன்னு. அவங்க சொல்லக்கூடிய பில்டிங் என்னென்னா கிரவுண்ட் +1, அது ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஒன்று வச்சுருக்குறாங்க. அதில் இருந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் தள்ளி தான் இவங்க டவர் இருக்குது. அது என்னென்னா 1+2 பில்டிங்கில் அதுக்கு மேலே இருக்குது டவர். இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமி பில்டிங்லேருந்து 200 மீட்டர் தள்ளி தான் என் வீடு இருக்குது. அதை ஒட்டி அதனுடைய மறைவில் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நேர்கோட்டில் ஒரே லைனாக தான் சிக்னல் போகுங்கிற ஃபார்மில் இவங்க அனுப்புகிற சிக்னல் அந்த பில்டிங்கில் போய் மோதி அப்படியே நிற்கிதுங்கிறாங்க. ஆனால் சிக்னல் அப்படி போகாது. அந்த ஆண்டனா ஒன்று வச்சுருப்பாங்கல்ல டிஷ்ஷு, அதில் இருந்து ஃபோக்கஸ் ஆகி போகும். இடையில ஒரு தடை இருந்தாலும் அதை தடுக்காது. அது எப்பன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமி பில்டிங் இருக்குது பாருங்க, அதுக்கு ஜஸ்ட்டு பேக்கில் ஒரு இது இருந்ததுன்னா அது மறைக்கும், டோட்டலாக மறைக்கும். இல்லைன்னா அது அந்த ஏரில் ஸ்ப்ரெட் ஆகி சிக்னல் வந்துட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்குது. ஆனால் அதை வந்து செட்ரைட் பண்ணுறதுக்கு அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, அது டவர், இன்னொரு டவர் இந்த பக்கத்தில் போட்டால் தான் சரி வரும், டவர் கவரேஜ் இல்லை அப்படின்னாங்க. இப்போ சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, 2 மாதத்தில் நாங்கள் இதை வேறு டவர் போட்டு இந்த இதை செட்ரைட் பண்ணிடுறோம்னு இந்த பதிலில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் கொடுத்தது அக்டோபரில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு, ஜனவரியில் லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்குறேன். அக்டோபரை விட்டுருவோம், ஜனவரி லீகல் நோட்டீஸ் அந்த 2 மாதங்கிறது எப்போ இருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரியல. ஜனவரியில் பண்ணியிருந்தாலும் கூட மார்ச்சுக்குள்ளே வந்திருக்கணும். இல்லை நான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்த அப்புறம், நான் இது கன்சியூமர் கமிஷனில் கொடுத்த கம்ப்ளைண்ட்னா மார்ச்லேயே கொடுத்துருக்குறேன். அதுபடி பார்த்தாலும் 2 மாதம்னா மே மாதத்துலேயே முடிஞ்சிருக்கணும், டவர் ஒர்க்கு முடிஞ்சிருக்கணும். ஆனால் அங்கே எங்கேயும் டவர் வந்தது மாதிரி தெரியல. இதில் வந்து எங்கள் சேங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. சில டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க அவங்க இதை இது பண்ணுறதுக்கு, ப்ராசஸ் பண்ணதுக்கு, அதான் லோயர் லெவலுக்கு அனுப்பி விட்டார் சம்மந்தமான டாக்குமெண்ட். ஆனால் இந்த சேங்ஷன் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல ஒரு டவரு, அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வாயால் தான் சேங்ஷன் போடுறாங்கன்னு அர்த்தம். நிஜமான சேங்ஷன் இல்லை. அதுவும் அவங்க போடுற டவர்லாம் பெரிய டவர்லாம் கிடையாது. ஒரு பைப்பை நட்டி அதில் வந்து இந்த நீளமாக ஒரு இது இருக்கும் பார்த்துருக்கீங்கல்ல, வெள்ளையாக ஒரு லைட்டு போட்ட மாதிரி, டியூப் லைட்டு போட்டதை கவர் பண்ணது மாதிரி இருக்குங்க, அதுதான் போடுவாங்க. ஒரு நாள் ஒர்க்கு தான் அது. எக்யூப்மெண்ட்டை வச்சு கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு ஒரு நாள் அந்த கொஞ்சம் சன்ட்ரீஸ் ஒர்க்கெல்லாம் இருக்கும். அது ஒன்றும் மாதக்கணக்கில் பார்க்குற வேலை இல்லை. 2 மாதத்தில் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இதுவரையிலும் எந்த அறிகுறியுமே இல்லாமல் இருக்குது. அதாவது இவங்க லோயர் லெவலில் இருக்கிறவங்க ஒரு லெவலோட தான் செய்ய முடியும். இந்த ஜெனரல் மேனேஜர் என்ன பண்ணுறாங்க? ஸ்பீடப் பண்ணணுமா? அது ஒருத்தர் சொன்னார் கூப்பிட்டு, நீங்கள் கன்சியூமர் கமிஷனில் போனதுனால இது கொஞ்சம் ஸ்பீடப் ஆகி ஒர்க்கு நடந்துகிட்ருக்குதுன்னு. அப்போ சொன்னார், இன்னொரு 10 நாளையில் அது நாங்கள் 4Gயை வந்து கமிஷன் பண்ணிடுவோம் அப்படின்னாரு. அவர் சொல்லி 20 நாள் ஆகுது. அப்போவே நான் சொன்னேன், நீங்கள் சொல்கிறது தான் சொல்லுவீங்க, செய்ய மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. பாப்போம் இந்த மாதம் கடைசிக்குள்ளேயாவது பண்ணுறீங்களான்னு பார்ப்போம்னு சொன்னேன். இன்றைக்கி என்ன தேதி 20 ஆயிடுச்சு, எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. அதாவது ஒரு பொறுப்பற்ற தன்மையில் செயல்படுறது அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. BSNL மட்டும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அதுதான். கவர்மெண்ட் சர்வன்ஸு எங்கெங்கே இருக்கிறாங்களோ அங்கே எல்லாம் அதுதான் நடக்குது. அதனால் ப்ரைவேட் ரொம்ப இம்ப்ரூவ் ஆனதுன்னெல்லாம் நினச்சிக்காதுங்க. ப்ரைவேட்டு இதை விட மோசம். அதுதான் உண்மையான நிலைமை.
இல்லை, இப்போது BSNLல வந்து கட்டணங்கள் குறைவு, ஒரு அரசு துறையோட நிறுவனமாக இருக்குது. தனியார் நிறுவனங்கள் அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்காங்க கட்டணங்களை. இந்த நேரத்தில் வந்து ஒரு பெரிய கூட்டம் இங்கே வருது. இது இந்த அரசு துறை நிறுவனத்துக்கு நல்லது தானே?
அரசு துறை நிறுவனத்திற்கு நல்லது தான். ஆனால் அதுக்கும் ஏதாவது வேட்டு வைக்க முடியுமான்னு அந்த அதாவது இருக்கிறாங்கல்ல விலையேற்றினவங்க முயற்சி பண்ணுவாங்களா இல்லையா? இப்போ 1 கோடி அல்லது 2 கோடி பேர் அதிலேருந்து வெளியேறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு அது வருமானம் லாஸ் தானே. அப்போ அந்த வருமானத்தை விட்டு கொடுக்கணும்னு அவங்க சும்மா உட்காந்துருப்பாங்களா? அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. ஆனால் ஏத்தனை கட்டணத்தை இறக்குவாங்களான்னு தெரியாது. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நான் நிறைய ஃப்ரீ பீஸ் தரேன், நீ SMS நீ கூட எடுத்துக்க, உனக்கு இந்த ஃப்ரீ சாங்ஸு டவுன்லோடெல்லாம் நிறைய எடுத்துக்க, இந்த மாதிரி ஏமாற்றுவாங்க. அதுதான் நடக்கும். ரேட்டை குறைப்பாங்களா என்னன்னு தெரியாது. ஒருவேளை வேறு வழியே இல்லைன்னு ரேட்டை குறைச்சாலும் குறைக்கலாம். இந்த இது நான் BSNLலும் வச்சுருக்கிறேன், airtelலும் வச்சுருக்கிறேன். airtelலில் இப்போ நான் வந்து முந்தா நாள் ரீசார்ஜ் பண்ணேன் 199 ரூபா. ப்ரீவியஸாக நான் பண்ணது 99 ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறேன். 100 ரூபா ஏற்றிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்தது 153ன்னு நினைக்கிறேன், 153 157. அதில் இருந்து கிட்டத்தட்ட 40-45 ரூபா ஏற்றிருக்கிறாங்க இப்போ. எதுக்கு? என்ன பிரச்சனை? அவங்களும் ஒன்று சொல்கிறாங்க தெரியுமா, BSNL மட்டும் இல்லை நஷ்டத்தில் ஓடுறது, இந்த கம்பெனியெல்லாம் நஷ்டத்தில் ஓடுதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா? jio ஆரம்பிக்கும் போது ஃப்ரீயாக கொடுத்தாங்க நிறைய. என்னன்னு அப்புறம் யோசித்து பார்த்தா கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த லைசன்ஸ் ஃபீ எதுவுமே அவன் பே பண்ணலை.
அப்போ அவனுக்கு செலவு இல்லை, ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஃப்ரீயாக கொடுத்து மார்க்கெட்டு பிடிச்சோன்னா என்ன நடக்குது? இதுதானே நடக்கும். ஏதாவது ஒரு கடை ஆரம்பிக்கிறதா இருந்தால் கூட ஓப்பன் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, 1000 ரூபா குறைக்கிறோம், 2000 ரூபா குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து அதெல்லாம் இல்லை நார்மல் இருந்தது. அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ், அது ஒரு பிஸ்னஸ் நேக்குன்னு அவங்க வச்சுருக்குறாங்க. எப்படி எப்படியெல்லாம் பப்ளிக்கை ஏமாற்றி பிஸ்னஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணுறாங்க. அதே வேலையை தான் இந்த கவர்மெண்ட் சர்வன்ஸும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பப்ளிக் சர்வன்ஸும் பப்ளிக் எல்லாம் எப்படி ஏமாற்ற முடியுமோ அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லுவாங்க, நீங்கள் எங்களை எல்லாம் கேள்வி கேட்குற உங்களுக்கு யோக்கியதை இல்லைம்பாங்க சில இடங்கள்ல. ஏன்னா அவங்க ஆஃபீஸராக பப்ளிக் வந்து கேவலமானவங்க, அடிமைகள், ஆஃபீஸரெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதான். இந்த பப்ளிக் காசில் தானேயா நீ பொழப்பே நடத்திட்டு இருக்கிற, பப்ளிக் தான் சம்பளம் கொடுக்குறாங்களா சொல்லுங்கள்?
பப்ளிக் தானே வரி கட்டுறாங்க, அதுல இருந்தா சம்பளம் போகுது.
வரி இல்லை, வரிங்கிற பேர் தான். உண்மையிலேயே என்னன்னா, ஜனநாயக ஆட்சி முறையில் வந்து ஜனநாயக செயல்பாடு ஆட்சி நடக்கணும்னா அதுக்கு நிதி வேணும். அந்த நிதி இந்த ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பங்களிப்பாக கொடுக்கறது. நிதி பங்களிப்பு தான் அதுக்கு பேர். அதை வரிங்கிற பேரில் இது பண்ணுறாங்க. இன்றைக்கி அதுவும் வரிங்கிறதும் ஒரு கொள்ளையாக போயிடுச்சு. ஜிஎஸ்டின்னு ஒன்றா போட்டு கண்ணா பின்னான்னு கண்டதுல எல்லாம் ஜிஎஸ்டி போட்டு, உட்காந்தா ஜிஎஸ்டி, எந்திரிச்சா ஜிஎஸ்டி, நடந்தா ஜிஎஸ்டி, இப்படியெல்லாம் போடணும்னு இருக்குதா? ஏன் இந்த பெட்ரோலுக்கு மட்டும் ஜிஎஸ்டி அப்ளை பண்ண மாட்டேங்கிற? அப்போ உன்னுடைய நோக்கம் என்னது? எப்படியாவது வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ண, அது பொதுமக்களை வந்து கசக்கி புளியணும், அதானே? இப்போ பெட்ரோலு ஜிஎஸ்டி போட்டாங்கன்னா அந்த பெட்ரோல் விலை பாதிக்கு வந்துடும். பாதிக்கு வந்தால் பெனிஃபிட் அடைய போகிறது பப்ளிக் இல்லை, அவன் பெனிஃபிட் அடையலாமா? பாவிகள்லாம் பெனிஃபிட் அடையக்கூடாது. இந்த அதிகாரத்தில் இருக்கிறவன் இந்த பப்ளிக்கை ஏமாற்றி வசூல் பண்ணுறதை கொள்ளையடிச்சிட்டு போய் பெனிஃபிட் அடையணும் அவன். அதுதான் இன்னைக்கு நிர்வாகம். அதனால தான் இந்த அரசியல்வாதிகளை வந்து பெருசாக அவங்க எல்லாருமே, அந்த ஒருத்தர் சொன்னார், எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு, அப்படி தான் இருக்குது. ஆனால் மைக்கு முன்னாடி நின்னாங்கன்னா அடுத்தவங்க எல்லாம் மோசமான இவன் மட்டும் யோக்கியன்னு பேசுவான். மைக்கை விட்டு இந்த பக்கம் வந்தோடனே, அண்ணா எப்படி இருக்கிறீங்க அண்ணே, அந்த மேட்ரு சொன்னேன், அதை கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருங்க, அண்ணன் தம்பி உறவெல்லாம் நெருக்கமாக இருக்கும். அதுதான் அன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்கு தெரியும், இவன் திட்டுறான்னா அவன் இங்கே ஏதோ ஒன்று ஆக வேண்டியது இருக்குது, அதுக்கு தான் திட்டுறான் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. எல்லாம் ஒரே ரகம் தானே, அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்குது.
இப்போ BSNL நிறுவனம் இன்னைக்கு இருக்கு. BSNL இல்லாமல் போனால் இங்கே தொலைத்தொடர்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இருக்கும். அதான் ப்ரைவேட் இருக்கிறாங்கல்ல.
இல்லை, இப்போ ஒரு காம்படிஷன் இருக்கிறதுனால தான்.
ஆனால் அவங்க அதை இதை காம்படிஷன்னே சொல்ல முடியாது, சாகடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் ஸ்லோ பாய்சனிங்கில் சாகடிக்கிற வேலை தான் நடக்குது.
ப்ரைவேட் தான் போகும். ஏன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டு பொதுத்துறையில் இருக்குன்னா அதையும் ப்ரைவேட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை அடித்தள வேலைகள்லாம் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட 60,000 போஸ்ட் வேக்கண்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா இது கணக்கு வழக்கே கிடையாது. இருக்கட்டும், 60,000 போஸ்ட் வேக்கன்னா ஒரு நிர்வாகம் எப்படி நடக்குங்கிற உணர்வு இருக்கணும் இல்லை உங்களுக்கு. என்ன செய்கிறாங்க? அது ஆளுகளை போட்டாச்சுன்னா ஏன்னா இதை வந்து பிரித்து விற்கிறதுக்கு, அந்த பிரித்து தானம் கொடுக்குற, விற்கிறதுக்குன்னே சொல்லக்கூடாது. மின்சார வாரியத்தை பொதுமக்களுடைய சொத்தை பிரித்து பிரித்து தனியாருக்கு தானம் கொடுக்கறதுக்கு அது ஒரு இடையூறாக இருக்கும். ஏன்னா அவன் ரெகுலர் எம்ப்ளாயி எல்லாம் வச்சிக்க மாட்டான், எல்லாமே கான்ட்ராக்ட் தானே. அண்ணா நீ இன்னைக்கு காலையில் ஒருத்தனை போடுவான், சாயங்காலம் அவன் போயிடுவான், நாளைக்கு இன்னொருத்தனை போடுவான், அவன் 2 நாள் கழித்து போயிடுவான். அப்படி தானே அவங்க நிர்வாகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதான் சொன்னேன், ப்ரைவேட் நிர்வாகம் யோக்கியமானது இல்லைங்கிறது. அவனுக்கு ஒரே நோக்கம் பிஸ்னஸ் தான். எப்படி எப்படியெல்லாம் வருமானம் சேர்க்கணுமோ அதை செய்துட்ருப்பானே தவிர வேலை செய்கிறவன் பெனிஃபிட்டோ இல்லை பொதுமக்களுடைய பெனிஃபிட்டோ அவனுக்கு தேவையில்லாத ஒன்று. எவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, நான் சொத்து சேர்க்கணும். சொத்து சேர்த்துக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? இந்த இப்போ சமீபத்தில் கூட ஒரு கல்யாணம் ஒன்று நடந்தது, எத்தனை ஆயிரம் கோடியே செலவு பண்ணதா? ஒரே ஒரு நகை மட்டும் எவ்வளவு? 500 கோடியா? எந்த பணம் சார் அது? யாருடைய பணம்? எங்கே இருந்தும் புதையல் எடுத்து தேடி எடுத்துகிட்டு வந்தான்னா பொதுமக்களை ஏமாற்றி சேர்த்தது தானே சார் அது. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதுக்கு இத்தனை பர்சன்ட் கெயின் இருக்கணும்னு தான் இருக்குது. 10% அல்லது 15% லாபம் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பிஸ்னஸ் நடக்கணுங்கிறக்காக. இவன் அப்படியே பண்ணானுங்க. 100%, 200%, 300% அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை எப்படி அலோவ் பண்ணுறாங்க இந்த அரசு நிர்வாகம்? அலோவ் பண்ணியிருக்கக்கூடாது இல்லை. ஏன் அலோவ் பண்ணுறாங்க? அவன் ப்ரைவேட்டு மட்டும் சொத்து சேர்க்கல, அவன் மூலமாக இவங்களும் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் அலோவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போகும்போது எதை எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. அவங்க அதை என்ன குடும்பத்துக்கு சொத்து சேர்த்து வைக்கிறாங்களாம். எங்கேயாவது இந்த மாதிரி சொத்து சேர்த்து வைக்கிற குடும்பத்தில் இருக்கிற வாரிசுகள் உருப்படியானதுகளாக இருக்கிறது எங்கேயாவது பார்க்குறீங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த அளவில் தருதலைகளாக தான் வளருது. என்னென்ன அயோக்கியத்தனம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்து தெரியுது. அதுதான் நடந்துகிட்ருக்குது சார். முறைகேடாக சேர்த்தாச்சுன்னா அதனுடைய எஃபெக்ட் இருக்கும்ல. இவங்களும் அதை பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. என்ன வெளியே தான் தெரியும், அங்கே உள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. நிம்மதிங்கிறது அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பணம் நிறைய இருக்கும், சொத்து நிறைய இருக்கும், அவ்வளோதான்.
நன்றி சார்.
நன்றி.